அமிர்தா பல்கலைக்கழகத்தின் அமிர்தபுரி வளாகம் சமீபத்தில் பனிரெண்டு முதல் பதினான்கு வயதுடைய குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட விஸ்மயா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு என்ற தனித்துவமான ஆறு நாள் முகாமை நடத்தியது. ஆன்மீகம் மற்றும் கலாச்சார பள்ளியிலிருந்து அம்ருதா லீப் ஏற்பாடு செய்த இந்த முகாமானது நடனம், நாடகம், நாட்டுப்புறப் பாடல் மற்றும் கதை கூறுதல் போன்ற வெளிப்படையான கலை வடிவங்களின் மூலம் ராமாயணத்தின் காலத்தால் அழியாத ஞானத்தை வழங்கியது. பங்கேற்பாளர்கள் அன்பு, கடமை, மரியாதை மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் கருப்பொருள்களை ஆராய்ந்தனர். ஆற்றல் மிக்க கலை வெளிப்பாடுகளின் மூலம் தங்கள் புரிதலை வளப்படுத்தினர். இந்நிகழ்வானது கலாச்சார எல்லைகளை கடந்து இளம் பங்கேற்பாளர்களுக்கு ஆழ்ந்த கதைகளை ஆராய்வதற்கும் அவர்களின் சொந்த வாழ்வைப் பற்றிய நுண்ணறிவை பெறுவதற்கும் நல்லதோர் அடித்தளத்தை வழங்கியது. இந்த நிகழ்வானது கலாச்சார நிகழ்ச்சிகளின் காட்சிப் பொருளின் பூரணத்துவத்தை எட்டியுள்ளது மட்டுமல்லாமல் ஆன்ம விசாரம் மற்றும் பாரம்பரிய ஞானத்திற்கான தொடர்பை குறிக்கிறது. விஸ்மயா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கதை சொல்லும் கலை மற்றும் படைப்பாற்றல் மூலம் இளம் மனதை ஒளிரச் செய்யும் அதன் பணியின் தொடர்ச்சியை உறுதியளிக்கிறது.